பரக்காத்துஹு. நம்ம இப்போ எல்கே மேல்நிலைப்பள்ளி, தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் எல்கே மேல்நிலைப்பள்ளிக்கு முன்னாடி நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். பையன் பேர் முகமது மீரா. இந்த பையன் ஒரு ஹாஃபில் குரான், அல்லாஹ்வுடைய கலாமாகிய குரானை முழுமையாக மனதில் சுமந்த ஒரு மாணவன். அந்த மாணவன் என்ன செஞ்சிருக்கான், எட்டாம் வகுப்பு முடிச்ச உடனே நைன்த்து வந்துட்டு இந்த ஸ்கூலில் வந்து டிசியை கொடுத்துருக்காப்புல. டிசியை கொடுத்துட்டு நைன்த்துக்கு அட்மிஷன் வந்திருக்காப்புல. ஒரு நாளுமே அந்த பையன் ஸ்கூலுக்கு போகவில்லை. அவனுடைய ஓத போயிருக்கான் சொல்லிட்டு, சரிங்களா? ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகாத மாணவன் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாளும் நைன்த்துக்கு போகாத மாணவனுக்கு ப்ரெசண்ட்டை போட்டு டென்த்துக்கு அனுப்பிட்டாங்க. சரி, டென்த்துக்கு அனுப்புனதுக்கப்புறம் என்ன செஞ்சுருக்கணும்? இந்த பையனுக்கு முறையான தகவலை கொடுத்துருக்கணும். ஸ்கூல்லேருந்து எந்த தகவலுமே கொடுக்கல. எந்த வருஷம், அதாவது 2023ல் எயித்துலேருந்து நைன்த்துக்கு போயிருக்காங்க. 24ல் என்ன முடிஞ்சிட்டு, நைன்த்து முடிஞ்சிச்சு. அப்போ 24 டு இந்த 25 அகாடமிக்கு டென்த்துக்கு 24 ஜூன்லேயே அவனுடைய பெயர் வந்துட்டு, வந்த உடனே இது நாள் வரைக்கும் எந்தவித தகவலும் இந்த பையனுக்கு கொடுக்கவே இல்லை. வராத மாணவனுக்கு ஃபுல்லாக ப்ரெசண்ட்டை போட்டு வச்சு அவனுக்கு 10th exam வர்ற வரைக்கும் வச்சுட்டாங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி இதே மாணவன் என்ன செஞ்சான்னா, இந்த ஸ்கூலுக்கு வந்து தலைமை ஆசிரியரை சந்திச்சிருக்காப்புல. சந்திச்சு, நான் நைன்த்து வரைக்கும் வந்திருக்கேன், அது வரல, என்னுடைய டிசியை தந்துருங்க, நான் என்ன செய்கிறேன், ப்ரைவேட்டில் நான் 10th எழுதிக்கிறேன்னு டிசி கேட்டதுக்கு அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் என்ன சொல்லிட்டாருன்னா, டிசி தரமாட்டோம், அது DO மூலியமாக தான் வரணும்னு சொல்லி. ஏன்னா அந்த பையனுடைய பேர் 10th present ஆகிருக்கு. அப்போ கூட அந்த தகவலை சொல்லலை. மாறாக கடந்த 28ஆம் தேதி, மார்ச் 28ஆம் தேதி 10th exam ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பித்த உடனே இந்த பையனுக்கு அப்பவும் தகவல் சொல்லலை, 10th exam தப்பு இல்லை, பையன் எழுதலை. சரி, இவன் எழுதலை. அடுத்த எக்ஸாம் எப்போ நடந்தது? கடந்த 2ஆம் தேதி சயின்ஸ் எக்ஸாம் நடந்தது, சாரி இங்கிலீஷ் எக்ஸாம் நடந்திருக்கு. அப்பவும் அந்த எக்ஸாமுக்கு பையனுக்கு அழைப்பு வரவில்லை. மாறாக அடுத்தது 7ஆம் தேதி என்ன எக்ஸாம் நடக்க போகுது? மேக்ஸ் எக்ஸாம் நடக்க போகுது. நேற்றுக்கு மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. என்ன மீட்டிங்? எல்லா ஸ்கூலையும் அழைச்சி வச்சு எந்த பையெல்லாம் ஆப்ஷன் லிஸ்ட்டுன்னு கூட்டி எல்லா பையனையும் நீங்கள் என்ன செய்ய எக்ஸாம் எழுத வைங்கன்னு மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் சொன்னதுக்கு தனக்கு பயந்துக்கிட்டு அந்த பேரண்ட்டை அழைச்சி அந்த பேரண்ட்ட ஒரு லெட்டர் எழுதி வாங்கியிருக்காங்க. எழுதுறதுக்கு முற்பட்டிருக்காங்க. அந்த லெட்டர் கூட என்ன இருக்காது, என்ன எழுதியிருக்காங்கன்னா, பேரண்டே பத்தாப்பு நாங்கள் எழுதலைன்னு ஒத்துக்கிற மாதிரி எழுதித்தாங்கன்னு என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு லெட்டரை எழுதி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பேரண்ட் எனக்கு தொடர்பு கொண்ட, நான் யாருன்னா என் பேர் மீரா சாஹிப், காயல் மாணவர் அமைப்பினுடைய செயலாளர். ஏன்னா நான் டியூட்டோரியல் சென்டர் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். சரி, எனக்கு தொடர்பு கொண்டதில் வந்து விசாரிச்சதுல அந்த பையனுக்கு ஹால் டிக்கெட் இஷ்யூ ஆயிருக்கு. தமிழ் எக்ஸாமும் முடிஞ்சிருக்கு, இங்கிலீஷ் எக்ஸாமும் முடிஞ்சிருக்கு. ஹால் டிக்கெட் இஷ்யூ ஆகுனதை இது வரைக்கும் அந்த பேரண்ட்டையோ அந்த பையன்ட்டையோ தகவலே கொடுக்கல இந்த பையனுக்கு. சரியாம்மா? தன்னை பயந்துக்கிட்டு கலெக்டர் சொல்லிட்டாருங்கிறது நைஸாக தன்னை காப்பாற்றுறதுக்காக வேண்டி ஒரு லெட்டர் எழுதி வாங்கியிருக்காங்க. அப்போ இவனுடைய நிலைமை என்ன? நைன்த்து ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகலை, டென்த்துக்கு ஒரு நாளுக்கு போகலை, ஹால் டிக்கெட் வந்துட்டு ஹால் டிக்கெட்டு வந்துட்டு சொல்லலை, எக்ஸாமு போகாமல் இந்த பையன் 10th fail, ஆப்சன்ட்னு வந்துச்சு. தமிழ் எழுதலை, இங்கிலீஷ் எழுதலை, அப்போ ஃபெயில் தானே. ஸோ இப்படி இதே மாதிரி இந்த ஒரு பையன் இல்லை, கிட்டத்தட்ட 10 மாணவர்கிட்ட ஏமாற்றிருக்காங்க. மக்கள்களை விழிப்புணர்வோடு இருங்க, பள்ளியை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் எல்லாத்துக்கும் துணை அளிப்பானாக. எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருங்க.